இவங்களுக்கு தெரிந்தது பூரா இரவு பார்ட்டிகள் தான். கமலஹாசன் பெரிய அரசியல் பேசுவார்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு புத்தகத்தில் 400 பக்கம்னா முதல் 2 பக்கம் கடைசி 2 பக்கத்தை படிச்சுவார். சங்கராச்சாரியாரை படித்து விட்டு பெரியாரை படிக்க முடியாது. பெரியாரும் சங்கராச்சாரியாரும் இரு துருவங்கள். இது வட துருவம்னா தென் துருவம். கோடம்பாக்கம் கிராக்கி, கோடம்பாக்கத்து இரவு ராணிகள், மாறு கட்டு போன நடிகை. அப்ப இந்த அம்மா
மார்க்கெட் போன நடிகை.
இப்ப மோடி என்ன சொல்றாரு? முஸ்லீம்கள் பூரா அதிகமா குழந்தை பெற்றுக்கிறான், இதான் என் நாட்டுல கவலை.
மார்க்கெட் இல்ல, மோடிக்கும் மார்க்கெட் இல்ல,
ரெண்டு பேருக்கும் மார்க்கெட்டே இல்லை. லோகேஷ் கனகராஜ் தெரியும், அப்புறம் விஜய் தெரியும், அஜித்தை தெரியும், பகலையும் தெரியும், இரவுலையும் தெரியும். இப்ப தமிழ்நாட்டு அரசியல் எங்கிருந்து ஆரம்பிக்குது? கோடம்பாக்கத்திலிருந்து ஆரம்பிக்குது.
கோடம்பாக்கத்துல
இந்த அம்மாவை பொறுத்தவரை சமூக நீதிய சங்கராச்சாரியார் வேண்டாங்கிறார்.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, ஓபிசிக்கு வந்து எந்த சலுகையும் கொடுக்க கூடாது, எஸ்சி எஸ்டி சலுகை வந்து ஓபிசி எடுத்துக்கிறாங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, அவங்க பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, கோட்டாவில் வந்தவர்கள் கொலைகாரர்.
கொலைகாரன் அது அடுத்த இதுல அவங்க சொல்றாங்க.
ஆமா, இந்த கோட்டா என்பது அதாவது ரிசர்வேஷன் தான் அந்த அம்மா கோட்டாங்குது. கோடம்பாக்கம் கோட்டா அது. இந்த கோடம்பாக்கம் கோட்டா.
கோடம்பாக்கம் கோட்டா,
இந்த சமூக அமைப்பை பல்வேறு ஆய்வுக்கு உட்படுத்திய பிறகுதான் இந்த சமூக நீதி இந்த மண்ணில் விதைக்கப்பட்டது.
எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணாங்க, விபி சிங்குடைய மண்டல் கமிஷன் இது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, தெரியாது. இவங்களுக்கு தெரிந்தது பூரா இரவு பார்ட்டிகள் தான்.
இரவு நேரத்துல குடித்து விட்டு கும்மாளம் அடிப்பது தான்.
ஏதோ மேலோட்டமா புத்தகத்தை படித்துட்டு வந்து பேசுறது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லாம் நுனிப்புல் இருக்கு. கமலஹாசன் இப்படித்தான் நுனிப்புல் மேய்வார்.
ம்.
கமலஹாசன் பெரிய அரசியல் பேசுவார்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க ஒரு புத்தகத்தில் 400 பக்கம்னா முதல் 2 பக்கம் கடைசி 2 பக்கத்தை படிச்சிருவார் கமலஹாசன்.
ம். ம்.
இந்த புத்தகத்தை பேரை சொல்லுவார், யார் எழுதுனாங்கன்னு சொல்லுவார், அந்த புத்தகம் எத்தனை ரூபா, ஆமா அந்த புத்தகம் எத்தனை ரூபாய்ன்னு சொல்லுவார், எங்க கிடைக்குன்னு சொல்லுவார், யார் எழுதணும்.
சரி. அதே போலதான் கஸ்தூரி. அதே போலதான் கஸ்தூரி. ம்.
ஆனா 400 பக்கத்துல முதல் 2 பக்கம் கடைசி 2 பக்கம்.
ம்.
இதே தான் கஸ்தூரி.
ம்.
ஏன்னா இவர்களெல்லாம் 400 பக்கத்தை படிக்கக்கூடிய அளவுக்கு
ம்.
அறிவு இல்லாதவர்கள். ஏன் என்ன அறிவுனா, நீங்க அந்த புத்தகத்தை எழுதியவன் ஒரு சமூக சிந்தனையாளனா இருக்கும்.
ம்.
சமூக சிந்தனையாளன் ஆன்மீக புத்தகத்தை எத்தனை நேரம் வேணா படிச்சுக்கலாம், கதை புத்தகத்தை எத்தனை நேரம் படிச்சுக்கலாம், நாவலை எவ்வளவு நேரம் வேணா படிச்சுக்கலாம். ஆனால் வரலாறை, சமூக சிந்தனையை, சமூக நீதியை இதை எல்லாரும் படிக்க முடியாது. ஏன்னா இதை படிப்பதற்கு சமூக நீதி பற்றிய அறிவு வேணும், சமூக சிந்தனை பற்றிய அறிவு வேணும். அந்த அம்மா தேவேந்திர வேளாளருங்குது, தேவேந்திர குல வேளாளர் அப்படி சொன்னாங்க.
வேதாளர் அதையே தெரியல, அதுவே சொல்ல தெரியல அவங்களுக்கு.
தெரியல தெரியல. அப்போ இந்த சமூக அமைப்பு எத்தனை உட்பிரிவுகள்ல கிடக்குது, அப்போ இந்த சமூகம் எப்படி சாதியா பிரிஞ்சு கிடக்கு, இந்த சமூகம் ஏன் ஒன்றிணைக்க முடியல, இப்படி இந்த சமூகத்தை பிரிச்சது யாரு?
ம். ம்.
ஒரே சமூகம், ஒரே தமிழ் சாதி, நீங்க 100 பிரிவா கிடக்கு.
ம். ம். எஸ்சி எஸ்டி ஓபிசி பேசுறதுக்கு தகுதி அந்த அம்மாக்கு இருக்கா?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. இந்த அம்மா எத்தனை எஸ்சி எஸ்டி ஓபிசி போராட்டத்துக்கு இந்த அம்மா கலந்துருக்கு?
ம்.
இந்த அப்படி கலந்து கொண்டு இறந்து போனவங்களை பத்தியா இந்த அம்மாவுக்கு தெரியுமா? அம்பேத்கரா நுனிப்புல் மேயர் மாதிரி அம்பேத்கர் எஸ்சி எஸ்டிக்காக மட்டும்தான் போராடினாரு, கோட்டாவில் வருபவர்கள் எல்லாம் கொலைகாரர்கள், அடுத்தவனுடைய கோட்டாவை திருடிக்கிறாங்க.
ம். கொலைகாரன்
இப்போ இந்த அம்மா பொறுத்த வரைக்கும் ஓபிசிக்கு நான் எதிரானவர். ஓபிசிக்கு ஓபிசி போல நாடு கடத்திடலாமா?
எதிரானவர்.
ஓபிசி குழந்தைகளை பள்ளிகள் சேர்த்தா விட்டுடலாமா?
ம்.
ஓபிசி இளைஞர்களை ஐஐடிக்கு போகாம விட்டுடலாமா?
அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து இது போல பேசுறது எவ்வளவு பெரிய குற்றம்.
இந்தியாவுக்கே சமூக நீதி வழிகாட்டி தமிழ்நாடு தான்.
வழிகாட்டி தந்தை பெரியார் அவர்கள் போராடிய போராட்டத்தினுடைய அதை பத்தி ஏதாவது இந்த அம்மாவுக்கு தெரியுமா?
தெரியாது தெரியும். அந்த அம்மா பெரியார பிடிக்காது.
பெண்ணுரிமையை பத்தியும் சரி, ஓபிசியை பத்தி எத்தனை தலைவர்கள.
அந்த அம்மா பிடிச்சாலும் சங்கராச்சாரியார் தான்.
ம்.
சங்கராச்சாரியாரை படித்து விட்டு பெரியாரை படிக்க முடியாது.
ம்.
பெரியாரும் சங்கராச்சாரியாரும் இரு துருவங்கள். இது வட துருவம்னா தென் துருவம்.
ம்.
இந்த அம்மா சங்கராச்சாரியாரை படிச்சுட்டு சமூக நீதி பேசுது.
ம். ம்.
சமூக நீதி எங்கேயா சங்கராச்சாரியார் இருக்கு?
ம். ம்.
சுப்பிரமணிய சாமி போனா சேர் போட்டு உட்கார வைக்கிறாரு.
ம்.
அவருக்கு எந்த பதவியும் இல்லை.
எந்த பதவியும் இல்லை.
இரண்டு மாநில ஆளுநர் யாரு? நம்ம அக்கா தமிழிசை போனா தரையில உட்கார வைக்கிறார்.
ம். தரையில உட்காந்து.
ஏன்? அவ பனையேறி.
ம்.
அவ என்ன ஜாதி அந்தம்மா?
பனையேறி.
பனையேறி.
ம்.
சுப்பிரமணிய சாமி கோபுரமேறி, அவரு கோபுரமேறி, இந்தம்மா பனையேறி.
ம். ஐயோ, கோபுரம் ஏறி, பனையேறி. ம்.
அந்த கோபுரமேறிக்கு சேர் கிடைக்குது, பனையேறிக்கு என்ன கிடைக்குது?
ம். ம். தரையேறி.
தரை தான் கிடைக்குது.
ம். இல்ல, இது மட்டும் இல்லாம வந்து மோடி எடுத்துங்களேன், ராமர் கோயில் அந்த
அப்போ ராமர் கோயில கிரக ஆமா ஆமா பாபா இப்படி கொடுக்க.
ஓபன் பண்ணும்போது கிரகப்பிரவேசத்துக்கு இப்படி கொடுக்குறாங்க.
ரெண்டாவது முதல் யாரு தெரியுமா கொடுத்தாங்க? சிற்பவன் பார்ப்பனரான முதல் மரியாதை.
யோகிக்கு தான் முதல் மரியாதை.
ஏன்னா அவர் ராஜ்புத் இனத்தை சார்ந்தவர்.
ராஜபுத் என்னது தான் கேவலமா பேசிட்டாரு. ம்.
அப்போ இதுதான் இந்தியாவுடைய சமூக கட்டமைப்பு.
ம்.
இந்த சமூக கட்டமைப்பு இந்தியா முழுக்க போராட ஆரம்பித்தவர் ஆனைமுத்து.
ம்.
எனக்கு தெரியும் ஆனைமுத்து பத்தி அந்த அம்மாவுக்கு தெரியுமா?
ம். தெரியாது, அவங்க யாருன்னு கூட பார்த்திருக்க மாட்டாங்க.
பார்த்துட்டு கூட மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு யாரை தெரியும்?
ம்.
சங்கரை தெரியும், கதாநாயகனை தெரியும், இருட்டு அறையில பல நடிகர்களை தெரியும்.
முரட்டு குத்து,
ஆமா, இருட்டு, அதாவது என்ன, இருட்டு வீட்டுல முரட்டு குத்து படம்னு வந்தது இல்லை, இருட்டு வீட்டுல முரட்டு குத்து அந்த அம்மாவுக்கு தெரியும்.
முரட்டு குத்து. ம்.
அப்போ தமிழ்நாடு அரசியல் கஸ்தூரி எல்லாம் ரிசர்வேஷன் பேசுவதற்கு
ம். காலத்தின் கொடுமை.
கோடம்பாக்கம் கிராக்கி, கோடம்பாக்கத்து இரவு ராணிகள், இவர்களெல்லாம் ஜீவாவை பற்றி, தந்தை பெரியாரை பற்றி, கக்கனை பற்றி, காமராஜை பற்றி, பெரியாரை பற்றி, ஜோதிபாய் புலையை பற்றி,
ம். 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 ம்.
கேரளா நாராயணகுரு, ஐயா வைகுண்டர், இவர்களெல்லாம் இந்த சமூக நீதிக்காக எத்தனை பெரிய
ம். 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 என்னைக்காவது பெண் உரிமையை பத்தி பேசியிருப்பாங்களா? இன்னைக்கு எவ்வளவு வந்து பெண்ணுக்கு எதிரான கொடுமைகள், அதை பத்தி எதாவது போராட வந்திருப்பாங்களா?
இல்லை.
சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு இந்த அம்மாக்கு என்ன இருக்கு?
அதாவது இப்போ வந்து இந்த அம்மா வந்து இப்போ பிஜேபியில் இணைஞ்சிட்டாங்க.
ம்.
பிஜேபியில் இணைந்த பிறகு எல்லா தகுதியும் வந்துருச்சு.
ம்.
எல்லா
தைரியமும் வந்துருச்சு.
ஏன்னா தனக்கு பின்னால டெல்லி இருக்கு,
ம்.
தனக்கு பின்னால டெல்லி இருக்கு.
டெல்லி இருக்கு. ம்.
நம்மளை யார் என்ன செய்ய ஆட்டம் அசைக்கவே முடியாது.
ம்.
மார்க்கெட்டு போனா நடிகை, மாறு கட்டு போன நடிகை.
ம்.
அப்ப இந்த அம்மா
மார்க்கெட் போன நடிகை. ம்.
அப்போ இங்க ஏன்னா அரசியல் தான் வெற்றிடமா இருக்கு.
ம்.
அரசியலுக்கு வந்து எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். 200 ரூபா கொடுத்தா அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவோம்.
ம்.
வெறும் 200 ரூபா கொடுத்தா போதும். இந்த தேர்தலெல்லாம் பார்த்தோமே,
ம்.
இவனுடைய தலைவிதி 5 ஆண்டு கால தலைவிதி எவ்வளவுக்கு விற்கிறான்?
200 ரூபாய்க்கு.
200 ரூபாய்க்கு விற்கிறான். கூவி கூவி விற்கிறான். அது அமைச்சர், ஒரு அமைச்சர் கட்ட ஒரு 100 ரூபா கட்ட வச்சு ஒருத்தர் 100 100 ரூபா கொடுக்குறாரு. பார்த்தோம், எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்தோம்.
பார்த்தோம்.
அப்போ இந்த கேவலம் ஆந்திராவில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது, கேரளாவில் கஸ்தூரி போய் சமூக நீதி பேசிட்டு வெளியே வந்துட முடியுமா?
கேரளாலேயே கிடையாது.
மகாராஷ்டிராவில் போய் பால் தாக்கரே பேசிட்டு வெளியே வந்துட முடியுமா? குருநானக்கை பேசிட்டு பஞ்சாப்ல வெளியே வந்துட முடியுமா?
அது இன்னொன்னு சொல்றாங்க, தகுதி உள்ளவருக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. அப்ப மற்றவங்க யாருமே வந்து மற்றவங்க யாரும் தகுதி இல்லாத,
ஆமா, பார்ப்பனர்களுக்கு இல்லை, தகுதி இல்லை. அதாவது ரிசர்வேஷனை இல்லை,
எஸ்சி எஸ்டிலையும் யாரும் இல்லை, எம்பிசிலையும் யாரும் இல்லை, பிசிலையும் யாரும் இல்லை, ஓபிசிலையும் யாரும் இல்லை, தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
யாரும் தகுதி இல்லை.
தகுதி உள்ளவர்களுக்கு தான் இடம் அப்படின்றாங்க.
அப்ப இந்த இல்ல, அதாவது பார்ப்பனர்களுடைய கணக்கு என்னன்னா, ரிசர்வேஷன் எடுத்துடணும், ரிசர்வேஷனை எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
தகுதி உள்ளவன் வானா அவள் பூரா போயிடுவான். இவனுக்கு பூரா தகுதி இல்லை. நம்ம பயல்களுக்கு தகுதி இல்லை.
தகுதி இல்லை.
இவன் தான் கருப்பா இருக்கானே, அவன் வெள்ளையா இருக்கான். ஏதோ ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவான்ல, ஏண்டா சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா, சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், கருப்பா இருக்கிறவன் பொய் சொல்லுவான்.
பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்லுவாங்க.
அப்போ கருப்பா இருக்கிறவன் வேலைக்கே லாய்க்கு இல்லை, சிகப்பா இருக்கும் பூரா தகுதி இருக்கு, வேலைக்கு போற.
அமெரிக்கா போல வந்துடும் நினைக்கிறீங்க.
அங்க அமெரிக்காவுல நீக்ரோவான ஒபாமா அதிபராக முடிஞ்சது.
அதிபர் ஆனாரு, அங்கேயும் வந்து சுதந்திரம் இருக்கு.
அமெரிக்கா வந்து குடியேறிகளின் நாடு, இது இந்தியாவை போல இந்து நாடு அல்ல. இப்ப மோடி என்ன சொல்றாரு? முஸ்லீம்கள் பூரா அதிகமா குழந்தை பெற்றுக்கிறான். இதான் என் நாட்டுல கவலை, பிரதமருடைய கவலை இதான். அடுத்து என்ன சொல்றாருன்னா, முஸ்லீம்களுக்கு இந்தியாவுடைய சொத்துக்களை பூரா எழுதி வச்சிருவாங்க. இதான் என் நாட்டுல.
தொடர்ந்து வந்து அவர் இஸ்லாமியர்கள் தான் வந்து இழிவா வந்து பேசிட்டு இருக்காரு.
ஏன் எழுதியா பேசுறாருன்னா, கஸ்தூரிக்கு பிடிச்ச காய்ச்சல் மோடிக்கு பிடிச்சிக்கிச்சு.
மோடிக்கு பிடிச்சிச்சு.
ஏன்னா பிஜேபியினுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது.
என்ன கஸ்தூரிக்கும் மார்க்கெட் இல்ல, மோடிக்கும் மார்க்கெட் இல்லைன்றீங்களா?
ரெண்டு பேருக்கும் மார் கட்டையே இல்லை. அவருக்கு 52 இன்ச்சு மார்பு. யாருக்கு? அடிக்கடி சொல்லுவார், எத்தனை இன்ச்சு மார்பு? 52 இன்ச்சு மார்பு.
சுமார்.
ஆமா. ஆனால் இந்தியாவுடைய நிலைமை நீங்க எத்தனை இன்ச்சுக்கு இப்போ போக போகுதுன்னு தெரியல. இப்போ அம்பானி அதானி ரெண்டு பேரும் தான் மார்க்கெட் உயர்ந்துட்டே போகுது. மீதி மக்கள் பூரா தெருவில், அதாவது காய்கறி வாங்க மார்க்கெட்டு கூட போக முடியல, காசு இல்லை.
மார்க்கெட்டே இல்ல, காசு இல்லை.
அம்பானி அதானியும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 20 லட்சம் கோடி. இவர் ஒரு 3 லட்சம் கோடியை தன்னுடைய பணக்கார நண்பர்களுக்கு பூரா பேங்க்ல கடன் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டார்.
தள்ளுபடி பண்றாரு,
கட்டாதையா நான் பாத்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆனா எரும மாடு வாங்கிட்டு விவசாயி மாடு வித்துட்டு இருக்காங்கல்ல, மேனேஜர், பேங்க் மேனேஜர் அதை கூட்டிட்டு போயிடலாம்.
ஆனா 3 லட்சம் கோடியை ராகுல் சொல்லிருக்க தன்னுடைய பணக்கார நண்பர்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு?
ஷேர் பண்ணிருக்காரு,
தள்ளுபடி பண்ணிட்டார். அப்போ கஸ்தூரி ஏன் கவலைப்படுதுன்னா, மீண்டும் மோடி வந்தாருன்னா இந்த ரிசர்வேஷன் இல்லாம போயிடும்.
அப்புறம் அந்த அம்மா இன்னொரு சொன்னாங்கன்னா, அம்பேத்கர் கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ளவன், ஆனா வந்து அம்பேத்கர் தானே அதுக்காக பாடுபட்டு இருக்காரு. எஸ்சி எஸ்டி OBC எல்லாத்துக்குமே அவர் தான் வந்து குரல் கொடுத்தாரு. OBC மட்டும் இந்த அம்மா வந்து கையில் எடுத்த காரணம் என்ன? அது அவங்க ஏதாவது வந்து அசைன்மெண்டா எப்படி?
இல்ல, அதாவது நீங்க இப்போ இந்தியா தமிழ்நாட்டை எடுத்துக்கோ. தமிழ்நாட்டுல தமிழன் தமிழ் சாதின்னு யாரும் இல்லை. முதலியார், செட்டியார், நாடார், கோனாறு எல்லா சாதியும் இருக்கு. தமிழ் சாதி ஒரு ஜாதியை காமிங்க. இவன் அவன் வெட்டுறான், அவன் இவனை வெட்டுறான், அவன் வெட்டுறான், குத்துறான், சுடுகாடு போக முடியல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு அணியா இருக்கான்.
ஆமா,
தமிழ் சாதி எங்கய்யா?
கட்சியை மறந்து ஜாதியா ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
சாதியா வந்துட்டான். இந்த சாதியை உருவாக்கியது யார்? அவள் தான். ஒன்னா இருந்த தமிழ் சாதிய பல சாதிகளாக பிரித்து ரத்தம் சிந்துறான்.
பிரித்து ஆதரித்தாங்க.
தமிழ்நாட்டினுடைய தெற்க முக்குலத்தோர் தேவேந்திர குல நாடாறு சண்டை, வடக்க வன்னியர் தலித்து சண்டை, அந்த பக்கம் அருந்ததியர் கவுண்டர் சண்டை, இந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கம் முக்குலத்தோர் தேவேந்திர குல வேளாளர் சண்டை.
சண்டை.
அப்போ தமிழ் சாதி எங்க போய் கண்டுபிடிக்கிறது? இத்தனை தமிழரை இத்தனை சாதி ஆக்கியது யார்? எல்லாம் கஸ்தூரி கும்பல் தான். மேல மோடி கும்பல், இங்க கஸ்தூரி கும்பல்.
இல்ல, எத்தனையோ வந்து குஷ்புக வந்திருக்காங்க, மற்ற எல்லாமே பாஜக இருந்திருக்காங்க, எல்லாம் இருந்திருக்காங்க, எல்லாம் வந்துட்டாங்க.
காயத்ரி ரகுராம், குஷ்பு, கௌதமி கௌதமி எல்லாம் பல பேர் வந்துட்டாங்க.
இந்த மாதிரி போயிட்டாங்க, என்ன சாதிக்க போறாங்க?
இல்லை, இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அரசியல்ல பரபரப்பை காமிச்சு எப்படியாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடணும். நாடாளுமன்ற உறுப்பினர் குறைந்தபட்ச தகுதியா அதுதான். இப்போ ராதிகா எம்பி, குஷ்பு எம்பி, எல்லாம் எம்பி தான்.
எல்லாமே எம்பி.
வானதி சீனிவாஸ் எம்பி, எல்லாமே எம்பி தான்.
கஸ்தூரி எம்பி,
டெல்லிக்கு போயிடணும். டெல்லி பின்னாடி இருக்கியா, பெரிய இந்தியாவே பின்னாடி இருக்கு.
அப்போ அவங்க எல்லாம் வந்து அரசியலுக்கு ஏதாவது ஒரு சாதி ரீதியான கையில் எடுத்தாதான் அவங்க வந்து பிரபலமாவாங்க அப்படின்னு எண்ணி இருக்காங்க.
வேற வேற வழி. நீங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
எத்தனையோ நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இந்த மணிப்பூர்ல எத்தனை கொடுமை நடந்தது, ஏன் இந்த அம்மா வந்து குரல் கொடுக்கல?
மணிப்பூர்ல குரல் கொண்டு எம்பி ஆக முடியாது. மணிப்பூர்ல மணிப்பூர் மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிட்டான்.
ம் ம் ஆமா.
6000 துப்பாக்கிகள் கொடுத்து அனுப்பப்பட்டது.
ம்
யார?
ம்
நீங்க அந்த சிறுபான்மை கிறித்துவ இனத்தை தாக்க சொல்லி காவல்துறையிலிருந்து ஆயுதங்களை கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்.
ம் ம். ம்.
6000 துப்பாக்கிகளை காணோம். அப்ப துப்பாக்கிகளை வந்து எடுத்துட்டு போக வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது?
ம்.
வேடிக்கை பார்க்க சொல்லி உத்தரவு. ஏன்னா பிஜேபி அரசாங்கம்.
ம்.
இப்போ கஸ்தூரி அதெல்லாம் கண்டிக்கவே இல்லை, அதை பத்தி விவாதம் பண்ணவே இல்லை.
ம்.
இந்த அம்மா OBC BC SC எஸ்டிய அலசி ஆராயுது.
BC, SC. ம்.
பெரியார் கூட இவ்வளவு ஆராய்ச்சி ஆராய்ஞ்சாருன்னு தெரியாது. அம்பேத்கர் இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்ணான்னு தெரியாது. அம்பேத்கரை விட, பெரியாரை விட, ஜோதிபாசை விட, கக்கனை விட, அத்தனை பேரோட இந்த அம்மா ரெட்டமலை சீனிவாசன் ஐயா, அயோத்திதாச பண்டிதர், எத்தனை பேர், சிங்கார வேலர்,
ம். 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 ம்.
இவர்களெல்லாம் செய்ய தவறியதை கஸ்தூரி செய்து.
இந்த அம்மா கையில எடுத்துக்கிறாங்க. இல்ல அவங்க பாரு, அவங்க தெளிவா சொல்றாங்க பாருங்க. அதாவது எஸ்சி எஸ்டி பத்தி நான் எதுவுமே சொல்லல, அவங்களுக்கு நான் ஆமா, அவங்களுக்கு வந்து நான் பின்பற்றியா இருக்கணும்.
அவன் தொலைச்சிருவான் அவன்.
ஆனா எஸ்சி எஸ்டி சலுகை வந்து OBC தான் அனுபவிக்கிறாங்க, அதை வந்து நான் அனுமதிக்க மாட்டேன். இவங்க யார் சொல்லுதுன்னு கேக்குறேன்.
இவங்க அடுத்த பிரதமரா இல்ல தமிழ்நாட்டினுடைய ஜெயலலிதாவா? 40 எம்பி, அந்த அம்மா 39 எம்பி, மொத்தம் வந்து 37, 40, 48 எம்பி வச்சிருந்தது.
ஆமா.
இந்த அம்மா மரணம் அடைகிற பொழுது நீங்க மக்களவையில 37, மாநிலங்களவையில 11, ஏறக்குறைய அகில இந்திய காங்கிரஸே 44 தான் வச்சிருந்தது, அதிகமாக வச்சிருந்தது.
ம். ஆமா, இந்த மாதிரி தான் அதிகமா வச்சிருக்காங்க. ஆமா,
அப்போ கஸ்தூரி அது மாதிரி ஏதாவது 44 வச்சிருக்கோ?
இல்ல அதான் கட்சி ஆரம்பிக்க போறாங்க.
இல்ல 44 வேற ஏதாவது வச்சிருக்கோம், 44 வேற ஏதாவது வச்சிருக்கோம். அப்போ தமிழ்நாட்டினுடைய தலை விதி கஸ்தூரி எல்லாம் பேசுற அளவுக்கு இந்த ரிசர்வேஷன் வந்துருச்சு.
ம். ம். ரிசர்வேஷன் வந்துருச்சு. எவ்வளவு பேர் பாடுபட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் குரல் கொடுத்திருக்காங்க, எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க, மண்டல் கமிஷன்ல எத்தனை பேர் மாண்டாங்க, அதெல்லாம் தெரியுமா? எத்தனை இந்த மண்டல் கமிஷனால ஒரு அரசே கவுந்திருக்கு, அதை பத்தி இந்த அம்மாவுக்கு தெரியுமா?
விபி சிங் அரசே கவுந்து போச்சு.
ம்.
அப்ப இந்த அம்மா மாடலா இருந்தது.
ம்.
அதாவது Miss Madras, Miss Chennai, மாடல், ஆடல் பாடல் மாடல்.
miss Chennai. ஆமா, மாடல்.
அப்போ அன்னைக்கு நம்ம தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், இப்படி
இவங்க யாரு அவங்க போட்டோ கேட்டா கூட தெரியாது யாருன்னு கேட்பாங்க.
இல்ல அந்த அம்மாவுக்கு சங்கரை தெரியும், லோகேஷ் கனகராஜ தெரியும், அப்புறம் விஜய் தெரியும், அஜித்தை தெரியும், பகலையும் தெரியும், இரவுலையும் தெரியும்.
விஜய் தெரியும். ம். ம்.
ஆனா நான் லைட் இல்லாத சொல்றேன். அப்போ இந்த சமூக நீதிக்காக எத்தனை உயிரை பலி கொடுத்த மண் இந்த மண்.
ம்.
ஆனா இந்த அம்மா சமூக நீதிய ரிசர்வேஷனை பிரிச்சு மேயறங்குது.
ம்.
அப்போ இந்த அளவுக்கு
ஒரு மலிவான அரசியலை தேர்ந்தெடுக்காங்க.
இந்த அரசியலை நீ கேரளாவில் பேசிட முடியுமா?
கேரளா பக்கம் போய் பேசி பாரு,
ஓட ஓட விரட்டி இருக்காங்க.
இந்த சினிமாக்காரன்லாம் அங்க ஒரு பயில ஆளாயே காணாம. பினராயி விஜயனை தவிர, சிகப்பை தவிர அங்க யாரும் அரசியலே பண்ண முடியாது.
அவர் மட்டும்தான்.
கம்யூனிஸ்டா இரு, காங்கிரஸா இரு, அதை தவிர சினிமாக்காரனா அரசியலுக்கு போக முடியாது.
சரி, இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க சோசியல் மீடியால. இது வரைக்கும் இந்த OBC தலைவர்கள் ஒருத்தர் கூட குரல் கொடுக்கல.
இல்ல, OBC தலைவர்கள் பூராம இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு குற்றாலம், கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடுன்னு இருக்கான். இங்க சமூக நீதி என்பது மொத்தமா திமுக தான் பேசும். திமுக அதுவும் உதயநிதி தான் பேசுவார். உதயநிதியை விட்டா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் பேசுவார்.
இவங்க ரெண்டு பேர் தான் பேசுவாங்க.
அப்போ சமூக நீதி திமுக எப்படி ஆகி போச்சுன்னு பாரு.
திகாவுடைய வீரமணி பேச மாட்டாரு.
வீரமணி ஏன்னா வீரமணி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதை நீங்க பின்னணியிலிருந்து இயக்குகிறார். அதனால சமூக நீதி இப்ப எங்க போய் நிக்குது?
ஐயா ராமதாஸ் பேச மாட்டாரா?
இல்ல, ராமதாஸ் அவருக்கு இப்போ அப்பா அதிமுக, மகன் பிஜேபி, அதனால அவர் சைலண்டா போயிட்டார். கஸ்தூரி வீட்டுக்கு நீங்க சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டமெல்லாம் அவங்க கொடுத்தாரு. இவர் என்ன பண்ணிருக்கணும் இப்போ? ரிசர்வேஷனுக்காக துப்பாக்கி சூட்ல எத்தனை பேர் மரணம் அடைஞ்சான்.
ஆமா,
இப்படி ரிசர்வேஷனுக்காக
இடஒதுக்கீட்டுக்காக போராடிய ஒரே அமைப்பு பாமக தான்.
பாமக. பாமக கஸ்தூரி பேச்சை கேட்டுட்டு கவுதடிச்சுட்டு கிடக்கு. என்னையா ஆச்சு? அப்போ OBC அந்த அம்மா அடுத்து எதுக்கு வந்துடும்? எம்பிசிக்கு வந்துடும், அடுத்து பிசிக்கு வந்துடும்.
எம்பிசிக்கு வந்துடும், அப்புறம் கடைசியா எஸ்சிக்கு வந்துருவாங்க.
ரிசர்வேஷன் எடுத்துருக்கியா?
எடுத்துருங்க.
அதெல்லாம் எதுக்குயா?
தகுதி உள்ளவனு.
அறிவு இருக்கா? அதெல்லாம் வந்துட போறான். அவன் இவனுக்கு அறிவு இல்லையா? இல்ல, இதை உருவாக்கியவர்களுக்கு அறிவு இல்லையா? இத
போராடி இருக்க.
நீங்க இந்த ரிசர்வேஷனை பல ஆண்டு காலம் அமுல்படுத்தாமல் நீங்க பெரியாரெல்லாம் பல போராட்டங்கள் நடத்தி எப்படா இவனெல்லாம் மேல வர்றது, இவெல்லாம் எப்ப அதிகாரி ஆகிறது, இவெல்லாம் சமூகத்தில் எப்ப மேல தூக்கி விடுவது யார்? இதற்காகத்தான் நீங்க சமூக நீதி ரிசர்வேஷனை கொண்டு வந்தான். இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது? கோடம்பாக்கத்தில் உட்கார்ந்துட்டு இதெல்லாம் எடுத்திருக்கியா? பெரியாருக்கெல்லாம் வேலை இல்லை, அம்பேத்கருக்கு வேலை இல்லை,
இங்க பாடுபட்ட அத்தனை தலைவருக்கு வேலை.
கக்கனுக்கு வேலை இல்லை.
கலைஞருக்கு, ஏன் நவீன காலத்துல பேசுறேன், கலைஞருக்கு வேலை இல்லை, அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கு வேலை இல்லை, பெரியாருக்கு வேலை இல்லை, வீரமணிக்கு வேலை இல்லை, முதலமைச்சருக்கு வேலை இல்லை, நான் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க.
நானும் டைரக்டர் கதாநாயகன் 3 பேர் பேசிக்கிறோம்.
இதாண்ட அரசியல்.
ம்.
ஏன்னா இப்ப தமிழ்நாட்டு அரசியல் எங்க இருந்து ஆரம்பிக்குது?
ம்.
கோடம்பாக்கத்திலிருந்து ஆரம்பிக்குது.
கோடம்பாக்கத்துல ம்.
அதனால இப்போ கோடம்பாக்கம் குஜாலுகள் எல்லாம் இப்ப என்ன ஆரம்பிச்சிருச்சு? சமூக நீதிக்கு வந்துருச்சு.
பாஜக தோல்வி அடைந்து அந்த அம்மாவுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
அந்த அம்மா
மறுபடியும் சமூக நீதி பத்தி பேசுவாங்களா?
அந்த அம்மா அந்த அம்மா சின்ன திரையும் இல்லை, பெரிய திரையும் இல்லை, வேற என்ன திரை?
இடஒதுக்கீட்டை பத்தி பேசுவாங்களா? ம். ம்.
நீங்க வீட்டோடு திரையோட போயிடும். பிஜேபி அங்க டெல்லியில இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் பல பெண்கள், நீங்க அவாள் வீட்டு பெண்கள் பூரா அரசியலுக்கு வர்றான், அரசியல் சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம். இல்ல, அரசியலுக்கு யார் வேணா வரலாம், ஆனா அதுக்கான பேசக்கூடிய அந்த தகுதின்னு இருக்குல்ல.
அதுதான் அரசியலுக்கு மக்கள் ஓட்டு போட முதலமைச்சராக, எம்எல்ஏ ஆக, எம்பி ஆக.
ம்.
ஆனா ரிசர்வேஷன் என்பது, சமூக நீதி என்பது
எத்தனை போராட்டங்கள், எத்தனை ரத்த சிந்துதல், இது போராடி எத்தனை குடும்பங்கள் அதனால வந்து வாழ்ந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் தெரியலையே.
அதுதான். நீங்க இல்ல, அந்த அம்மாவை என்ன நினைக்குதுன்னா, அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச ஒரே தலைவர் மோடி,
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஒரே தலைவர் அண்ணாமலை, இவர்களை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ம். வேற யாரும் இல்லை.
அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா ஓம்காளி ஜெய்காளி, பாரத் மாதா கி ஜெய், ராமர் கோயில்.
அது கூட அந்த அம்மாவுக்கு தெரியுமா தெரியாது?
இல்ல அதெல்லாம் தெளிவா தெரியும். இல்ல அதெல்லாம் தெரியாம அந்த கட்சிக்கு போக முடியாது.
தெரியாது.
அப்போ இந்த அம்மாவை பொறுத்தவரை சமூக நீதிய சங்கராச்சாரியார் வேண்டாங்கிறார்.
ம்.
சங்கராச்சாரியார் எதை சொல்லுகிறாரோ அதைத்தான் பிஜேபியினுடைய கொள்கை,
ம்.
மோகன் பகவத்துடைய கொள்கை, RSS கொள்கை, பஜ்ரங் தள் கொள்கை, அதை அந்த அம்மா அப்படியே ஒப்பிக்குது.
ம். கொள்கை ஓப்பனா பேச.
இத டெல்லியில் இருக்கிறவன் பார்த்தா சந்தோஷப்படுவான்.
ம்.
சரிடா நம்மால் கதை இறங்கிட்டாங்கடா, சமூக நீதியை ஒழிச்சிருவோம்.
ம். சமூக நீதிக்காக போராடிய பல தலைவர்கள் மத்தியில் தமிழகத்தில் நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசிய பேச்சு இன்னைக்கு விவாதமாக முடிந்திருக்கு. ரொம்ப அருமையா வந்து நம்மளோட தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்காரு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.